நம்ம வீடு எங்கே இருக்குது, அதாவது நம்ம தங்கியிருக்க ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டான் டாடைன் இதுதான். இது ஒரு ரூமு, இங்கே ஒரு ரூம் இருக்குது, இங்கே ஒரு ரூம் இருக்குது, ரெண்டு ரூம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏசி ரூமு. சூப்பர். ஏனுங்க பசங்களுக்கு எப்படி காம்பவுண்ட் பார்த்தீங்களா? Fully compound, fully compound. பாருங்க, எப்பவுமே ஏதோ கம்பைன் ரூமோட தான் இருக்கும். நம்ம யோசிப்போம் யாராவது வந்துடுவாங்கண்ணே. இந்த வாட்டி அப்படி இல்லை. ஓப்பன் பண்ணுங்க, சிங்க குட்டி வந்தாச்சு. இவங்களுக்குன்னு தனி இடம். ஹே வாடா வாடா பாருங்க, என்ன ஒரு சந்தோஷம் பாருங்க. வந்தோடனே இங்கே பாருங்க, இறக்கி விட்டோன்னே இங்கே பாருங்க, Maya எல்லாத்தையும் செக் பண்ணுறா. மோடு பீஸ்ட் மோடு, ஓடுறா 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 ஓடுறா. டே ஹாப்பி பாருங்க, அங்கே பாருங்க, ஹாப்பி ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி ஹாப்பி. இன்னும் ரூம்குள்ளே போகலைங்க இவங்க.
இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துக்கிங்க சந்தோஷமான வீடியோ. நாங்களும் அப்படி தான் இருக்கும்னு நினச்சோம். பட் என்ன அப்படின்னா, நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு மணி நேரம் இல்லைங்க, நாலு டு அஞ்சு மணி நேரம் இல்லை. அது வந்து ரீசன் சொல்கிறாங்க. பட் ஆனால் பவர் பேக்கப்புங்கிறது சுத்தமாக இல்லை. நைட் நைட் அப்பப்போ வேறு கரண்டு போச்சு. அது போக ரூம் ஃபுல்லாக ஸ்மெல்லுங்க, அது ஒரு மாதிரி நாற்றம், ஒரு ஃப்ரெஷ்னஸ்ஸே இல்லைங்க. ஏதோ ஒரு இது இருக்க மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளே ரூம்குள்ளே எங்களால் இருக்கவே முடியலைங்க. உண்மை எப்படா வெளியில் போவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே போயிட்டோங்க நாங்கள்.
நாங்கள் ப்ரைவேட்டாக வரணும், எங்களுக்கு தனியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ரூம் எடுத்தோம். இங்கே பார்த்தா பாருங்க, அங்கே இங்கே ஒரு ஊரே நிற்கிதுங்களா? அதே மாதிரி பாருங்க, காரு எல்லாரும் நிற்கிறாங்க. நம்மளுக்கு ப்ரைவசியே என்னமோ மாதிரி ஆகுது. இது ஒரு காரணங்களா? ரெண்டாவது அன்வான்டா இதோ இங்கே ப்ளஸ் இங்கே அடிக்கடி வந்து என்னமோ திங்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு மாதிரி நம்மளுக்கு அன்ஈஸியாக இருக்குது. எப்போ பார்த்தா லோக்கி Maya பிடிச்சி வச்சுருக்க வேண்டியதாகவே இருக்குது.
நாங்கள் வந்து என்ன நினச்சோம், ஃப்ரீயாக இருக்கும் நல்லா இருக்கும்னு நினச்சோம். ஆனால் மேஜராக அடி வாங்குறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம்தான். கீழே இருக்க எல்லா மண்ணும் எடுத்துகிட்டு போகிறாங்க உள்ள. அவங்களுக்கு கண்ட்ரோலும் பண்ண முடியல, எதுவும் பண்ண முடியல. அதிக ஈ வருது. ஈ வர்றதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அது எங்களுக்கு ரொம்பவுமே தொந்தரவாக இருக்குது. இதனால் என்ன பண்ணுறோன்னு எங்களுக்கே தெரியல. பிளான் ரொம்ப சேஞ்ச் ஆகுது. மாயாவுக்கு சுத்தமாக சூட் ஆக மாட்டேங்குது. Maya என் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கிறா. எனக்கு இங்கே செட் ஆகலை, எனக்கு செட் ஆகலை, சுத்தமாக இல்லை, சுத்தமாக இல்லை, சுத்தமாக இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறா. என்ன பண்ணுறேன்னு எங்களுக்கு தெரில. அதனால் இன்றைக்கி தான் வந்தோம். இன்னும் ரெண்டு நாள் இருக்குது லோக்கி பர்த்டேக்கு. நீங்கள் ஆனால் பட் ஆனால் இப்போ வந்து இது டூரிஸ்ட் பிளேஸு. ஆனால் வெளியில் யாருமே எதுவுமே சொல்ல முடியாது, வரக்கூடாது, பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதனால் நம்மளுக்கு ஒரு ப்ரைவேட்டாக ஒரு கன்வீனியண்ட்டாக இல்லை. நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கன்வீனியண்ட்டாக இல்லை. சரி பார்க்கலாம், லோக்கியோட பர்த்டேக்கு எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோன்னு எங்களுக்கும் தெரியல. இப்போதைக்கு பேசிகிட்டு இருக்கோம். வெரி ஒஸ்ட்டுங்க. எல்லா ரெசார்ட்டும் இப்போ நிறையா இருக்குங்க. பட் எல்லோரும் சொல்கிறது என்ன தெரியுங்களா, பெட் அலோடு இல்லை. அப்புறம் ஒருத்தங்க என்னங்கிறாங்க, சைஸ் என்ன, அது என்ன, இது இதுக்கு அலோடு இல்லை, அதுக்கு அலோடு இல்லை. பயங்கரங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு இருபது ரெசார்ட்டுக்கு பேசிட்டேங்க, எதுவுமே கிடைக்கல. நான் எதிர்பார்க்குறது வேறு மாதிரி, ஆனால் நடந்தது இங்கே வேறு மாதிரி. நான் இது ஆக்சுவலாக இதை மாதிரி எதிர்பார்த்து ஆசையோடு போட்டேங்க. பட்டு எனக்கு அது நடக்கலை. வெரி சேடு உண்மையிலுமே. நாளைக்கு காலையில் கிளம்பிடுவோம் இங்கேருந்து கன்ஃபார்மாக. Because of ஒன்றுமே பண்ண முடியாது இங்கேருந்து. நம்மளுக்கு ஒரு ப்ரைவசி இல்லை, ஒன்றும் இல்லாதப்ப நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.